காலண்டர் அடிக்க செவத்தில் மாட்டணும் ஆணி. இப்போ நம்ம செய்ய போகிறது பட்டாணி. பஞ்சு டைலாக் கூட ஒரு பட்டாணி வறுவல் எப்படி செய்யறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி அதில் வந்து பட்டை, கிராம்பு, அப்புறம் கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கின அப்புறம் கொஞ்சோண்டு தக்காளி போட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து நம்ம பட்டாணியை வந்து நாங்கள் ஆல்ரெடி வேக வச்சு வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். அது சேர்த்து அதையும் நல்லா இது பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதக்கிக்கணும். அதையும் நல்லா வதக்கிட்டு பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஒரு இது வேக வச்சு வச்சுருந்த பட்டாணியை எடுத்து தலையில் கொட்டி அதையும் நல்லா வதக்கிக்கணும். வதக்கிக்கிட்டு நல்லா சுண்ட சுண்ட வதக்கிட்டால் போதும். அதுக்கப்புறம் நமக்கு ரெடி ஆகிடுது. வேறு எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்ல. லைட்டாக சால்ட் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் சொல்ல மறந்துட்டேன், அதுவும் சேர்த்துக்கிட்டு பாருங்கள். இப்போ வந்து நல்லா பட்டாணி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணால் சூப்பராக வச்சுக்கலாம், செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ட்ரை பண்ணிட்டு இதை எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.